ஹாய் welcome மக்களே, இன்றைக்கி தங்கத்தோட ரேட்டை இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி எவ்வளோ கோல்டு ரேட் இருந்துச்சு, ஃப்யூச்சரில் இன்னும் கோல்டு ரேட் எவ்வளோ ஆகும், இதை பற்றி நிலவரத்தை எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி கோல்டு ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா கோல்டு ரேட்டு, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கங்க. இதே இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட ஒரு கிராம் ரேட்டு ஏழாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு ரூபா. நேற்று வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு ரூபாங்க. ஆனால் எட்டு கிராம் தங்கம் எவ்வளோ வாங்கினீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தை. நார்மலாக நம்ம வாங்குற தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் எப்போதுமே. அதோட ரேட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா இன்றைக்கி போயிட்டு இருக்கு ரேட்டு. இதே நேற்று பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா ரேட்டு போயிட்டு இருந்துச்சு. நேற்றை விட இன்றைக்கி முப்பது ரூபா மட்டும் ஏறி இருக்குதுங்க. இதே எட்டு கிராம் தங்கம் வாங்கினீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி வாங்கலாம். தங்கத்தோட ரேட்டு இனி வரும் காலங்களில் ஏறிட்டு தாங்க இருக்கும் இனிமேல் ரேட்டு. கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினஞ்சு கிட்டலாம் தங்கத்தோட ரேட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கு வித்துச்சிங்க தங்கம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது கிட்ட வந்துருச்சு. தங்கம் இதுக்கப்புறம் ஏறி ஏறுமுகமாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி தங்கம் எப்போ சரிவில் இருந்துச்சுன்னு கொண்டு அது விரிவாக கொஞ்சம் பார்ப்போம் நம்ம. கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒம்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கண் தங்கத்தோட ரேட்டு இருந்திருக்குங்க. அதுக்கப்புறம் பத்து ஜூன் பார்த்தீங்கன்னா அப்டேட்டில் ஆறாயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபாய்க்கு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் ஜூலை ஒன்றாம் தேதி ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா தங்கத்தோட ரேட்டு. இதுக்கப்புறம் எப்போ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறுமுகமாக இருந்த தங்கம் திடீர்னு வந்து இறங்குமுகத்துக்கு போச்சுங்க. அது எந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி நானூற்றி பதினஞ்சு ரூபா தங்க ரேட்டு குறை குறைய ஆரம்பிச்சிங்க. அதுலேருந்து தங்கம் குறைச்சது ஏழு ஆகஸ்ட்டு ஆகஸ்ட் இருபத்தி நாலு ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா. அதாவது ஆறாயிரத்தி நானூறு டு ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு தங்க ரேட்டு குறைஞ்சிட்டே இருந்ததுங்க. அதாவது அதுக்கு மே மாதம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி எழுநூறு தங்க இருந்த ரேட்டு ஒரு கிட்டத்தட்ட ஐநூறுரூவா கம்மியாயிடுச்சு அந்த இதில். அதாவது ஏழு ஆகஸ்ட் வரைக்கும் தங்க ரேட்டு கம்மியாக போயிட்டு இருந்துச்சு. ஜூலை கடைசியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் எண்டு வரைக்கும் தங்கத்தோட ரேட்டு குறைஞ்சிட்டே இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து தங்கத்தோட ரேட்டு ஏற ஏறுமுகத்துக்கு ஆரம்பிச்சிருச்சு மறுபடியும். இது வரைக்குமே தங்கத்தோட ரேட்டு ஏறுமுகத்திலே தான் இருந்துட்டு இருக்குது. தங்கத்தோட ரேட்டு கடைசி மாதம் அப்டேட் பார்த்தீங்கன்னா டென்த் அக்டோபர் ஏழாயிரத்தி இருபத்தஞ்சி ரூபா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் முப்பது அக்டோபர் ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா தங்கத்தோட ரேட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தங்கம் ரேட்டு வந்து ஏறுமுகத்திலே இருந்த தங்கம் திடீர்னு போன வாரம் பதினைந்து நவம்பர் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கிட்ட தங்கத்தோட ரேட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் தங்கத்தோட ரேட்டு கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்துட்டு நானூறுரூவா கம்மியாக இருந்த தங்கம் மறுபடியும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் தங்கத்தோட ரேட்டு ஏறிட்டு தான் போயிட்டு இருக்குது. மக்களை, என்னோட கணக்கின்படி தங்கத்தோட ரேட்டு இனிமேல் கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா கடைசி ஆகஸ்ட் மாதம் க தங்கத்தோட ரேட்டு குறைஞ்சிருக்கு. மறுபடியும் கடைசி மாதம் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி தங்கத்தோட ரேட்டு குறை குறைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு மாதம் தான் க கரெக்டாக தங்கத்தோட ரேட்டு குறைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் தங்கத்தோட ரேட்டு குறைய வாய்ப்பு இல்லைங்க. கரெக்டாக ஒரு மாதம் இல்லை ஒன்றரை மாதம் கழிச்சா தங்கத்தோட ரேட்டு இனிமேல் குறைய வாய்ப்பு இருக்குது என்னோட கணக்குப்படி. நீங்கள் தங்கம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போதைக்கு வாங்காதீங்க. கொஞ்சம் காலதாமதம் செஞ்சு கொஞ்சம் லேட்டாகவே வாங்க ஆரம்பிங்க. தங்க ரேட்டு இனிமேல் ஏறுமுகத்துக்கு கண்டிப்பாக போக வாய்ப்பு இருக்குதுங்க.